வணக்கம் நண்பர்களே. தமிழகத்தில் இப்போது ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு அஹ், பருவத் தேர்வும் காலாண்டு தேர்வும் நடைபெற்றுக்கிட்டு இருக்கு. அஹ், காலாண்டு தேர்வில் மாணவர்கள் வந்து ரொம்ப சிறப்பாக எழுதிக்கிட்டு இருக்கீங்க. மிக முக்கியமாக பத்து அஹ், பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இது ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்வு. அவங்களுடைய அடுத்த கட்ட அஹ், எதிர்கால கல்வியை தீர்மானிக்கக்கூடியதில் இந்த தேர்வுகள் வந்து ரொம்ப முக்கிய பங்கு வகிக்குது. ஸோ இந்த காலாண்டு தேர்வை வெற்றிகரமாக எழுதி முடிச்சிருவீங்க. வழக்கமாக காலாண்டு தேர்வு முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது நாட்கள் விடுமுறை இருக்கும். நம்ம எல்லாருமே வந்து பழைய காலகட்டத்தில் அந்த விடுமுறையை அனுபவிச்சிருக்கோம். ஆனால் இப்போது இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா வெயிலின் காரணமாக பள்ளிகள் அஹ், காலதாமதமாக ஆரம்பிக்கப்பட்டது. லேட்டாக ஆரம்பித்ததுனால ஸ்கூல் ஒர்க்கிங் டேஸ்லேயே நிறையா சேஞ்சஸ் வந்து இருந்தது. அஹ், சனிக்கிழமைகளில் கூட வகுப்புகள் இருக்கிறதா அஹ், சொல்லப்பட்டு அடிக்கடி சனிக்கிழமைகள் வகுப்புகள் வந்து கேன்சல் ஆகிக்கிட்டே இருக்குது. அது போலவே இப்போது காலாண்டு விடுமுறையும் என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைக்கப்பட்டிருக்கு. வெறும் நான்கு நாட்கள் மட்டும்தான் வருது. அதுலேயும் சனி ஞாயிறு இரண்டு நாட்கள் போயிடுது. ஸோ இந்த விடுமுறை பத்தாது, நீட்டிக்கப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி பல தரப்புல இருந்தும் கோரிக்கைகள் விடப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது சம்மந்தமாக நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆஹ், காலாண்டு விடுமுறை திட்டமிட்டபடி ஆஹ், விடப்படும். அதாவது இந்த நான்கு நாட்கள் வந்து கண்டிப்பாக விடுமுறை உண்டு. நீட்டிப்பது குறித்து துறை சார்ந்து ஆலோசித்து பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பின்னர் அப்படிங்கிறதுக்கு இன்னும் ஒரு இரண்டு நாட்கள் மட்டும்தான் இருக்குது. ஏன்னா கொஞ்சம் முன்கூட்டியே இந்த விடுமுறை அறிவிக்கப்பட்டால்தான் ம பெற்றோர்கள் மாணவர்கள் வெளியூரில் இருக்காங்க, அவங்க சொந்த ஊருக்கு போகிறாங்க அப்படின்னா அதற்கான ஏற்பாடுகளை அவங்களால செய்ய முடியும். திரும்பி வர்றதுக்கான ஏற்பாடுகளையும் அவங்களால செய்ய முடியும். ஸோ இன்றோ நாளையோ அஹ், நீட்டிப்பு குறித்த அறிவிப்பு இருந்தால் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு அஹ், சொல்லலாம். அஹ், இறுதி நாளில் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது பெற்றோர்களும் மாணவர்களும் வெளியூர் சொல் செல்றதுக்கு வந்து மிகப்பெரிய அளவில் சிரமப்பட நேரிடும். எவ்வளோ விரைவாக இதற்கான பதில் கிடைக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? விடுமுறை நீட்டிக்கப்படுமா, தேவைப்படுமா? கமெண்ட்டில் சொல்லுங்கள். Bye friends.